வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக ஒரு மினி trailor தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதிதாக பார்க்கக்கூடியீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாயிகளும் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளும் நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் வாங்கிக்கணும் நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டெய்லர்னு பார்த்தீங்கன்னா மினி டிராக்டர் போட்டது தான், புதிய trailor தாங்க இது. நியூ ஒன் தாங்க. பம்புலேருந்து எல்லாமே புதுசு, ஹெவியாக இருக்குதுங்க. இந்த trailor பார்த்தீங்கன்னா 18 ஹெச்பிலேருந்து 36 ஹெச்பி வரைக்கும் மினி டிராக்டருக்கு சூட்டபுளான trailor தாங்க. அடிய சேஸு சேனல்லேருந்து எல்லாமே நல்லா ஹெவியாக தாங்க இருக்குதுங்க. இந்த trailor கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா
76,000 ரூபா கேட்குறாங்க ரேட்டு. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட் அனுசரித்து பண்ணி கொடுக்குறதா சொல்லிக்கிறாங்க. trailor இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா கோபிச்செட்டிப்பாளையம் அருகில் தாங்க trailor இருக்குதுங்க விவசாயிக்கிட்ட. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் டெய்லரை பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்கணும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.